ஹாய், இன்றைக்கி நம்ம mudakkathan keerai rasam தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் தளிர் விட்டு அழகாக வளர்ந்துருந்ததுன்னு சொல்லிட்டு mudakkathan keerai எடுத்து நான் வீடியோவாக காமிச்சிருந்தேன். அது அதோடைய பயன்கள் நன்மைகள் எல்லாமே காமிச்சிருந்தேங்க. ஸோ பார்த்தவங்க பயனடைஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி அந்த கீரையை அறுவடை பண்ணிட்டு வந்திருக்கேங்க. இன்றைக்கி நம்ம கூட்டு ரசம்னு சொல்லிட்டு செய்ய போகிறோம். முதல்ல நான் rasam செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். முடக்கத்தான் கீரையில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. வாயு தொல்லை நீக்கும், idpuvali, கால் வலி, எந்த வலி இருந்தாலும் நம்மளுக்கு நிறைய கால்சியம் அதிகமாக இருக்குங்க. இதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த மழைக்காலத்தில் கிடைக்கும் போதே செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு தேவையானது அஸ் யூஷுவல் ரசத்துக்கு தேவையானது போல தான். இன்றைக்கி நான் எவ்வளோ கீரை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அந்த பூண்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாமே அரைச்சிருக்கோம் இல்லையா, அது கூட இந்த கீரையும் போட்டு லாஸ்ட்டாக ஒரு கிரைண்ட் பண்ணிக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு நல்லா பாத்திரம் சூடானதும் நம்மளுக்கு எந்த எண்ணெய் தேவையோ அந்த எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெயில் தான் செய்கிறேன். அதுக்கு நம்ம தாளிக்கிறதுக்கு எப்போவுமே போல் வரமிளகா மூணு போட்டிருக்கேன். அரைச்சி வச்சுருக்க முடியும் அந்த கீரையோட ஒரு ஓட்டு எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்க வேண்டியதுதான், பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதை வதக்கிட்டு இது கூட நம்ம மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்க வேண்டியதுதான். நல்லா வதக்கி பச்சை வாசனை போகணும். ஏன்னா நம்ம ரசத்தை கொதிக்க விட போகிறதில்ல, அப்படியே நுர கூடணுன்னா இறக்க வேண்டியதுதான். இதுக்கு முன்னாடியே நான் வந்து ரெண்டு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருந்தேங்க. நல்லா ஊறி கரைச்சும் வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு புளியை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலா நல்லா பச்சை வாசனை போனதும் நான் இந்த புளி கரைசலை இதிலோட நான் கலந்துக்கிட்டேங்க. ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து ரொம்ப திக்காகவும் இருந்தாலும் அது புளிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்டு ஒரு பிளேட் போட்டு நீங்கள் அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. அஸ் யூஸ்வல் செய்கிற rasam போல தான் இருந்தாலும் நம்மளுக்கு இந்த ரசத்தில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. கண்டிப்பாக இதை பயனடையணும் செஞ்சு எல்லாருமே. ஏகப்பட்ட சத்துக்கள் நிரம்பின இந்த mudakkathan keerai கிடச்சிதுன்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது rasam, கூட்டு, பொரியல் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டில் இந்த இதோட ஹைலைட் ஃப்ளேவரே இந்த லெமன் தாங்க. லாஸ்ட்டில் ஒரு ஆஃப் லெமனை விட்டு நீங்கள் பிழிஞ்சு விட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான mudakkathan keerai rasam ரெடிங்க. இந்த மழைக்காலத்தில் கண்டிப்பாக இது எல்லோரும் சாப்பிடக்கூடிய ஒரு நன்மையான ஒரு பொருளுங்க. கண்டிப்பாக இது கிடச்சிதுன்னா மிஸ் பண்ணாமல் ஒன் டைம் செஞ்சு உங்கள் ஃபேமிலியில் உள்ள எல்லாரையும் அசத்துங்க, ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.